அன்னைக்கு கோயில்ல வச்சு அந்த உத்தமன் என்கிட்ட கேக்கும்போது, ஆமா இந்த குடும்பம் என்ன கொடுமைப்படுத்தி வெளியேத்த பாக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், அதையே ட்ரம்ப் கார்டா வச்சு அந்த உத்தம உங்க அரசியல் வாழ்க்கைய மொத்தமா காலி பண்ணிருப்பான். ஆனா நீங்க அப்படி ஒருத்தன் கையால காலியானா நல்லாவா இருக்கும்? அதனாலதான் நான் மாத்தி சொல்லி இன்னும் உங்களை அரசியல்ல தொடர்ந்து நீடிக்க வச்சிருக்கேன். ஒரு வகையில இல்ல வேண்டாம், இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொன்னா நல்லா இருக்காதுல்ல?
என்னடி நகை விஷயத்துல பண்ண தெரியாம பண்ணி கலை மாட்டிக்கிட்டா, அதுக்கு என்னமோ நீ
கரெக்ட் மாமியாரே, நகை விஷயத்துல மாட்டிக்கிட்டது கலையரசி அக்காவா இருந்தாலும் அதுக்கு சூத்திரதாரி நீங்க தானு எனக்கு நல்லா தெரியும். அதை எல்லாருக்கும் நிரூபிக்கணும்னா கலையரசி அக்கா என் கண் பார்வையிலேயே இருக்கணும், அதுதான் நல்லது. அதை விட்டுட்டு அவங்கள வெளியே இருக்க வச்சாலும் வேஸ்ட். ஏன்னா ரெண்டு முதலைங்களும் தனியா ஒரு இடத்துல இருந்துகிட்டு திட்டம் போடுவீங்க. அதுவே என் பார்வையில இருந்துட்டா உங்க மூவ் ஒவ்வொன்னையும் வாட்ச் பண்றதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும்ல. அதுக்காக தான் தாத்தா கிட்ட அப்படி உருக்கமா பேசி உங்களை இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டேன். சும்மா சொல்லக்கூடாது மாமியாரே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் செம்மையா ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா அந்த திருடன் அம்பான இவங்கள மட்டும்தான் பார்த்து தொலைச்சிட்டான். இவங்கள அனுப்புன வில்லு நீங்க தாங்கிறத அவன் பார்க்காம இருந்துட்டான். அது உங்க அதிர்ஷ்டம். அதனாலதான் இவங்க மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டாங்க. நீங்க தப்பிச்சு நல்லவ வேஷத்தோடயே இருக்கீங்க. மாமியாரே, எல்லா நேரமும் அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. இது வரைக்கும் நீங்க சாந்தமான அன்பு தானே பாத்திருக்கீங்க. தலைவர் ஸ்டைல்ல சொன்னா கெட்ட பொண்ணு மாமியாரே இந்த அன்பு. இனிமேதான் இந்த அன்போட ஆட்டத்தை பார்க்க போறீங்க. ஆல் the best மாமியாரே.
அடிங்க. அத்தை பாத்தீங்களா, நீங்க பதவியில இருக்கிறதே அவ போட்ட பிச்சைங்கிற மாதிரில பேசிட்டு போறா. அத்தை, இவளை நம்ம சும்மாவே விடக்கூடாது.
அந்த பதவிய வச்சு நான் ஆட போற ஆட்டத்தை இவளும் பார்க்க தான் போறா.